மக்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா சொடக்கு தக்காளியை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. சுனாமி விழாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் நான் வீடியோ போடுறேன். இது வந்து கேன்சருக்கு, புற்றுநோய்க்கு ரொம்ப முக்கிய மருந்து இது தொடக்க தக்காளி. இந்த விதை இது நான் சின்ன வயசில் நான் எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுலலாம் நெத்தியில் அடித்து வெடி மாதிரி வெடித்து விளாடுவோம். அது ஸ்கூல் படிக்கிற சமயத்தில் ஒரு எயித்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இந்த இது வந்து இன்னும் நான் வந்து ஃப்ரெண்டு நெத்திலையும் அவன் என் நெத்திலையும் கையில் உள்ளங்கையில் அடித்து இதை மாதிரி விளாடுவோம். டொப்பு டொப்புன்னு பொட்டு பசாஸ் மாதிரி சவுண்டு வரும். இது அற்புதமான மருந்து. இதோ பாருங்கள், இதான் சொடக்கு தக்காளி. எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது பாருங்கள். இதில் மூணு நாலஞ்சு விதை இருக்கும். இதை வெடிக்கிறப்ப அந்த விதை சவுண்டு தான் நமக்கு கேட்கும். அந்த மேலே கவர் மாதிரி இருக்குது பாருங்கள் ஜவ்வு. அதை நெத்தியில் அடிக்கிறப்பையும் உள்ளங்கை அடிக்கிறப்ப டொப்பு டொப்புன்னு சவுண்டு வரும். அதை வச்சு விளாண்ட ஞாபகம் சின்ன வயசில். இதை பார்த்தோன்னே எனக்கு சின்ன வயசு ஞாபகம் தான் வருது. அழகான சொடக்க தக்காளி. இது வந்து உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இந்த இலையும் இந்த கீரையை சமைச்சு சாப்பிடுவாங்க. இந்த இலையும் இந்த காயும் அவ்வளோ நல்லது, இந்த பழமும் அவ்வளோ நல்லது. மிஸ் பண்ணாதீங்க. இது வெளிநாட்டில் தான் பயங்கரம் யூஸ் ஆகுது. நல்லா விலைக்கு போகுது. இது பயங்கர அமௌண்ட் இது வெளிநாட்டில். இந்த சொடக்க தக்காளி செடி கிடைக்காது, இங்கேருந்து தான் அனுப்புகிறாங்க. இந்த கீரை நல்லாயிருக்கும் சமைச்சு சாப்பிட்டா. இந்த அவுத்து கீரை அதை மாதிரி கீரை மாதிரி தான் கொஞ்சம் கசப்பாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இது நல்லா மருத்துவ குணம் கொண்டது, வைட்டமின் ஏ சத்து உள்ளது. இது எத்தனை பேர் வீட்டில் இது இருக்குன்னு பாருங்கள். எல்லா வீட்டையும் தோட்டத்துலேயும் வரும் இது. ஆனால் இதை எடுத்து வளர்த்து வாருங்க. நம்மலாம் சாப்பிட மாட்டோம், ஆனால் இது காட்டு செடின்னு தான் சொல்லுவோம். ஆனால் வெளிநாட்டிலலாம் இது மருத்துவ குணம் உள்ள செடி. அவங்க இந்த செடியெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக நினச்சி வாங்குவாங்க. இது கிடைக்கிறது அபூர்வம். நம்ம நாட்டில் தான் குப்பையில் வளருது, தோட்டத்தில் வளருது சொடக்கு தக்காளி. எத்தனை பேருக்கு சின்ன வயசில் இதை வச்சு விளாண்ட ஞாபகம் இருக்குது? நெத்தியில் அடித்து நீங்கள் உங்கள் நெத்தியில், ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு நெத்தியில் நீங்களும் அடித்து விளாண்ட ஞாபகம் இருக்குது? கமெண்டில் சொல்லுங்கள். இலை இப்படி தான் இருக்குதோ பாருங்கள், மணத்தக்காளி இலை மாதிரி இருக்கும். அது இதுவும் ஒரே மாதிரி தான், மணத்தக்காளி இதுவும் ஒரே மாதிரி தான். அது விதை வந்து வெளியில் தெரியும், இது வந்து கவர் கூட. இது பூ இதான், சொடக்கத்தக்காளி பூ இதான். ஃப்ரெண்ட்ஸ், இது இது இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்துக்க ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். சுனாமி விழாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டில் தான் வீடியோ போடுறேன். நான்லாம் வீடியோ பார்த்தோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட் பண்ணுவேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய மகத்துவம் உள்ளது. புற்றுநோய்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது இது. கண் பார்வைக்கு, எலும்புக்கு, எலும்பு தேய்மானத்துக்கு, முட்டு வலிக்கு எல்லாத்துக்குமே இந்த மணத்தக்காளி கீரையும் விதையும் பழமும் நல்லது. நீங்கள் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள், வீடியோவில் இருக்கும் பாருங்கள். மக்களே, சொடக்கு தக்காளி கீரையை பற்றி டீட்டெயில் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், ஃபுல் டீட்டெயில் வரும். இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது, இதோட பெனிஃபிட் என்னென்னு, இதன் பலன் என்னென்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சுனாமி விழாவுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டில் தான் வீடியோ போடுறேன். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye friends.